போன மாதம் எவன்லாம் அவசரத்துக்கு தங்கத்தை அடகு வச்சானோ, இல்லை அடகு வச்ச தங்கத்தை மீட்க முடியாமல் மூழ்கி போய் அதை வேடிக்கை பார்த்தானோ, அத்தனை பேரும் வாயிலையும் வயிற்றுலையும் அடிச்சுக்கிறாங்க. அதில் நானும் ஒரு ஆள். நான் கொஞ்சம் ஃபோர்ஸாகவே அடிச்சுக்கிட்டேன்னு வைக்கிறேன். ஏன்னா போன மாதம் தங்கம் அறுபத்தி சாரி ஐம்பத்தி எட்டாயிரம் ரூபாயோ எவ்வளவோ இருந்தது ஒரு பவுனு. இந்த மாதம் இன்னைய ரேஞ்சுக்கு தங்கத்தோட மதிப்பு வெறும் இருபத்தி ரெண்டு கேரட்டு எழுபதாயிரம் ரூபா, இருபத்தி எழுபத்தி ஓராயிரம் ரூபா சரியாக சொல்லணும்னா. இருபத்தி நாலு கேரட்டெல்லாம் எங்கேயோ போய் நிற்கிது. பத்து கிராம் தங்கம் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து நின்றுச்சுன்னு வைங்களேன். இன்னும் போக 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 குறைஞ்சபட்சம் ஒரு லட்சம் ரூபா ஒரு பவுனு, ஒரு பவுனு ஒரு லட்சம் ரூபா போகுன்றாங்க. ஆனால் ஏன் போகுது, எதுக்கு போகுது, இது வரைக்கும் எவனுக்குமே புரியலை. அவன் என்னென்னமோ காரணம் சொல்கிறான். அமெரிக்கா வந்து அல்சாட்டியம் பண்ணுது, அதனால வந்து தங்க விலை ஏறுதுன்றான். சீனாக்காரன் ஏதோ சதி பண்ணுறான், அதனால தங்க விலை ஏறுதுன்றான். அவனுக்கு இங்கே இருக்கிற தங்கத்துக்கு என்ன சம்மந்தம்னு இது வரைக்கும் எங்கேயும் யாருக்கும் ஆளுக்கு எவன் வேணாலும் என்ன தேடி வேணாலும் சொல்லலாம். பட் ஆனால் ஏன் அப்படின்றது இது வரைக்கும் தெரில. இப்போ போனது போகட்டும், ஆனால் இருக்கிறவங்க எதுக்கு சொல்ல வர்றதுன்னா, நம்மளால் இனிமேல் தங்கம் வாங்குறதுன்றது ஒரு வீட்டை கூட கட்டி போடலாம் போல். ஆனால் இனிமேல் கல்யாணத்தை பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு பத்து பவுன் தங்கம் போடணும்னா ஒரு பத்து லட்ச ரூபா தனியாக எடுத்து வைக்கணும், வெறும் பத்து பவுன் தங்கம். அதனால் இப்போல்லாம் எவனும் இந்த தங்க நகையெல்லாம் போட்டு வெளியில் ஆட்டிக்கிட்டு அலப்பிக்கிட்டு இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கங்க. ஏன்னா அதை பார்க்க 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 மைண்ட் செட்டெல்லாம் மாறி போகுது ஒவ்வொருத்தருக்கும். சமயத்தில் நமக்கே தோணும், பேசாமல் நம்ம ஒரு ரெண்டு மூணு பவுன் அடிச்சு, ஏன்னா எவனையும் பிடிக்க மாட்டேன்றாங்க. இப்போ தங்க நகை வந்து ஒருத்தன் செயினை வந்து அடிச்சுட்டு போயிடுறான், பறிச்சுட்டு போயிடுறான், காலிங் பெல் அழுத்தியெல்லாம் கழுத்தில் இருக்க செயினை அழுத்திட்டு போகிறாங்க. இது வரைக்கும் எதையுமே மீட்டு கொடுத்ததா எங்கேயுமே போனது மட்டும்தான் சரி. அதுக்கப்புறம் அவன் ஸ்டேஷனுக்கு நடக்கிறது மட்டும்தான். போனது பத்தாதுன்னு போனதுக்கு அங்கே ஒரு டோலை கட்டிட்டு வர கிளம்பி வர வேண்டியதாக இருக்குது. இல்லை அங்கேயும் அந்த வேலையெல்லாம் இருக்குது, பங்கெல்லாம் போடுவாங்களாம், அதையும் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இவ்வளவு நகை உனக்கு நான் மீட்டு தரேன், அதில் நமக்கு என்ன பார்த்து செய்வீங்க சொல்லுங்கள், இது கிடைக்கிறதே பெருசு அப்படின்ற மாதிரி டீலர்லாம் உள்ளுக்குள்ளே பேசுகிறதா ஒரு கேள்வி. அதனால அவ அவன் நகையை வீட்டுக்குள்ளே வச்சிருக்கதே ஆபத்து தான், அதுவே வந்து நம்மளால் பாதுகாக்க முடியாதுன்னு வைங்கள. ஆனால் இதை வெளியில் போட்டுக்கிட்டு நம்ம கிளம்பி போவோம் சில இடங்களுக்கு, கல்யாணம், காது குத்து, இல்லை இந்த கோயில் ஃபங்க்ஷனு, அது இதுன்னு நிறைய இருக்குது. இந்த மாதிரி இடங்களுக்கு தயவு செய்து அதை தழுக்க தழுக்க போட்டு போகிறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஏன்னா அவன் அவன் கண்ணில் வெறியோட திரியிறான், பசிக்காகலாம் கிடையாது, குடும்பத்தை காப்பாற்றணுன்றதுக்காகலாம் கிடையாது. அவன் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு இந்த இந்த வானம் படத்தில் சிம்பு திருடுவாப்புல இல்லை, கிட்டத்தட்ட அதே காரணம் தான். அவன் பைக் வாங்கணும், அவன் ஊரை சுற்றணும், அவன் அஞ்சாறு கேர்ள் ஃப்ரெண்டை சாட்டிஸ்ஃபை பண்ணணும், அது இல்லாமல் வந்து போதை அது இதுன்னு ஏகப்பட்ட தேவைகள் இன்றைக்கி இருக்கிறவங்களுக்கு நிறைய இருக்குது. இதையெல்லாம் வந்து நியாயமாக உழைச்சி சம்பாரித்து அதில் செய்ய முடியுமான்னு பார்த்தீங்கன்னா முடியாது.
டபக்குன்னு அதான் இன்றைக்கி வரணும் டெய்லி, அதான் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பத்தாயிரம் செலவு பண்ணணும் சார், எங்கே போவான்? அதனால டபக்குன்னு இறங்கிடுவாங்க. இறங்கிட்டு நல்லா இருக்கிறவங்க கூட இந்த வேலையை பார்க்குறேன். இவ்வளவு ஏன் போலீஸ்காரங்கள சில பேர் இதில் வந்து வழிப்பறி பண்ண கேஸெல்லாம் நியூஸ் எல்லாம் வந்துருக்குது. நியூஸ் மட்டும்தான் வந்து போலீஸ்காரங்க அவங்க துணையோட எல்லா வேலையும் நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சில பேரோட துணையோட, எல்லாரும் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால் அவ முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஏன்னா போணுச்சுன்னு வையேன், அதுக்கப்புறம் அவ்வளவுதான், திரும்ப நீ எல்லாம் அதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது மொத்தமாக. இப்போ ஏன்னா அஞ்சாறு பவுனு எட்டு பவுனு பத்து பவுனு ஒரே செயினில் போட்டிருக்காங்க. ஒரு தடவை அடித்தானா ஒரு வருஷத்துக்கு உட்காந்து சாப்பிடுவான் அவன். அதுக்கப்புறம் இப்போல்லாம் அவங்க எப்படின்னா இந்த இடியாப்பம் விற்கிற மாதிரி கிளம்பிட்டாங்க. செயின் அடிக்கிறவங்க ஏரியா ஏரியாவாக கவர் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. ஒரே நாள் ஆறு ஏழு ஏரியா டியூட்டி பார்க்குறாங்க சார். இது தே அது அது போகிற வழியில் ஸ்கெட்சை போட்டு கரெக்டாக போயிட்டு யார் யார் எந்தெந்த இடத்துல இருக்கா, இன்னைக்கு யார் அப்படின்ற நினைப்போடுறது எல்லோரும் வெளியில் கிளம்புறாங்க. முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ தூரம் நம்மக்கிட்ட இருக்கிறத நம்ம சேஃப்டியாக வச்சுக்க முடியுமோ. பந்தாவுக்காக போட்டு கடைசியில் பறி கொடுத்துட்டு நீ என்னத்தை தான் போடுறனாலும் ஒன்றும் திரும்பி வராது, எதுவுமே வராது. போனது போனது தான். நீ பத்திரமா இருக்கிறது இல்லையான்னு தான் கேள்விகளை கேட்பாங்க, புரியுதா? அதனால இப்போ இதில் வேற நிறையா பேர் வந்து இதை பண்ணு அதை பண்ணு நிறைய வாங்கி போட்டு இன்னும் நிறைய சொல்லுவாங்க. தங்க நகைக்கடை எவ்வளோ தூரம் உங்களை இழுக்க முடியுமோ அவ்வளோ தூரம் இழுப்பாங்க. வெளியில் போட்டிக்கு பொறாமைக்கு நம்ம போட்டு போகிறது, மற்றவங்க நம்மளை பார்த்து வாயை பொளந்து ஆணு பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறது, இதையெல்லாம் கொஞ்சம் நாளைக்கு தவிர்த்து வச்சுட்டு முடிஞ்ச வரைக்கும் சேஃப்டியாக நீங்கள் வெளியில் காட்டணுன்ற அவசியம்லாம் கிடையாது. அதான் என்கிட்ட இருக்குது உங்ககிட்ட இருக்குன்னு தெரிஞ்சால் போதும். என்கிட்ட என்னெல்லாம் இருக்குன்னு பாருன்னு ஷோகேஸ் மாதிரி நடந்து போனேன்னு வச்சுங்களேன், சூக்கேஸோடு வந்து அடிச்சுட்டு போயிடுவேன். அதனால் முடிஞ்ச வரைக்கும், ஏன்னா நிறைய பேர் இப்போ எல்லா இடத்துலையும் கிளம்பிட்டாங்க. ஊருக்குள்ளே திருட்டு எவனை பார்த்தாலும் திருட்டு பையன் பார்த்தா நல்லவன் கூட அவனோட சூழ்நிலை வேறு மாதிரி போகிறப்போ ஏன் நம்ம இதை செய்யக்கூடாதுன்ற ஒரு நினப்புக்கெல்லாம் வர்றாங்க, வந்துடுது. அதான் அந்த தாட்டெல்லாம் கிளம்பி போகுது. தனியாக போகிறவங்கள பார்த்தா திடீர்னு உள்ளே இருக்க அரக்கை எந்திரிச்சு ஓடி வர்றான் வெளியில். அதனால எவனையும் எந்த சூழ்நிலையும் எப்பயும் நம்ப முடியாது. முடிஞ்ச அளவுக்கு பத்திரமா இருங்க. ரொம்ப ஈஸியஸ்ட்டு வே நகையை அடிச்சுட்டு போகிறது, நகையை பத்திரமா பார்த்துக்கங்க.